നമ്മുടെ കറണ്ട് പോന്ന്.
അടുത്തേക്ക് പോകല്ലേട്ടാ,
പെട്ടെന്ന് ഓടി.
അടുത്തേക്ക് പോകല്ലേട്ടാ.
அதிரப்பள்ளி காவல் நிலையத்திற்குள் தேங்காயை ருசிக்க உள்ளே நுழைந்த ஆண் காட்டு யானை.
സീനാണ്. വലിച്ചുകൊണ്ട് പോവാണ്. മതി, തൽക്കാലത്ത് ഇന്നത്തേക്കുള്ളതായി.
வால்பாறை அருகே கேரள மாநில எல்லைப் பகுதியான மழுக்குப்பாறை பகுதியிலிருந்து கேரள மாநிலம் சாலக்குடிக்கு செல்லும் அடர்ந்த வனப்பகுதியில் அதிகமாக காட்டு யானைகள் நடமாட்டம் இருந்து வருகிறது. இந்நிலையில் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய ஆண் காட்டு யானை ஒன்று அதிரப்பள்ளி காவல் நிலையத்திற்குள் இரவு 10 மணி அளவில் உள்ளே நுழைந்த காட்டு யானை ஒன்று அங்கு வைக்கப்பட்டிருந்த தேங்காய் மரத்தில் உள்ள தேங்காய் ருசித்து சாப்பிட்டது.
ഇതാ നമ്മുടെ പട്ട വലിച്ചു തിന്നുന്ന സീനാണ്.
அப்போது சத்தத்தை கேட்டு ஓடி வந்த காவலர்கள் தங்களது செல்போன் மூலம் வீடியோ எடுத்தவாறு யானையை வனப்பகுதிக்குள் அனுப்பி வைத்தனர். இந்த காட்சி தற்பொழுது வைரலாகி வருகிறது.
വലിച്ചുകൊണ്ട് പോവാണ്. മതി, തൽക്കാലത്ത് ഇന്നത്തേക്കുള്ളതായി.
வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
പോവാണ്. മതി, തൽക്കാലത്ത് ഇന്നത്തേക്കുള്ളതായി.